நண்பர்களே, நம்ம விஞ்ஞானத்துல எவ்வளவோ கொடிக்கட்டி பறந்தாலும் அதை மற்ற நாட்டினர்கள் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. ஏன்னா நம்ம அதை முறையாக எதையும் பதிவு பண்ணுறதில்லை. ஆனா பூஜ்யத்தில் ஆரம்பித்து பல இப்போ பூமி உருண்டையானது, பூமி சுற்றுகிறது, இப்படின்னு பல விஷயங்களை உலகத்துக்கே தெரிவித்தது நமது முன்னோர்கள் தான். அவங்க அதை ஜோசியமா, அதாவது இப்போ நம்ம நவ கிரகங்கள் அப்படின்னு சொல்லித்தான் நம்ம நவக்கோள்களை சுத்துறோம். அந்த மாதிரி அந்த காலத்திலேயே பார்த்தீங்கன்னா பறக்கும் குதிரை, பறக்கும் ரதம், பறக்கும் கம்பளி அப்படின்னு நம்ம சின்ன வயசுல நிறைய கதைகள் நம்ம படிச்சிருக்கிறோம். இப்போ உலகத்தை பார்த்தீங்கன்னா அதை பத்திய அறிவியல் அறிவோடு நம்ம அந்த புரிதலை ஏத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தொடரை இனி ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இந்த தொடர் அப்படியே தொடரும். பிரபஞ்சம், இந்த உலகம், இதை பத்திய சிறு விளக்கம்தான் இது. பொதுவா பிரபஞ்சம் அப்படின்னா என்ன, பிரபஞ்சம் எப்படி உருவாயிடுச்சு, இந்த மாதிரி கேள்வி சில பேருக்கு கேட்கலாம். பிரபஞ்சம் அப்படிங்கிறது ஒண்ணு சிருஷ்டியே ஆகாத போது அது ஒரு அணுவாதான் இருந்திருக்கும். அந்த அணு திடீர்னு வெடிச்சு சிதறி எல்லாமே வெளியில பறந்தது. இதோட வேகம் போக போக குறைய தொடங்கி அந்த நிலையில தான் பிரபஞ்சங்களே உண்டாச்சு. இது பல ஊகங்கள்ல ஒண்ணு. ஆனா இதுதான் பரவலா நம்பப்படுது. பூமி, சூரியன், கிரகங்கள், நம்ம சுற்றியுள்ள 10,000 கோடி நட்சத்திரங்களும் சேர்ந்தது தான் நம்மளோட பிரபஞ்சம். சூரியனும் ஒரு நட்சத்திரம் தான். நமக்கு மிக அருகில இருக்கிறதுனால அது பெரிதா தெரியுது. இப்போ சூரியன், நட்சத்திரம் இது எல்லாமே ஆகாயத்துல சிதறித்தான் கிடக்குது, சீரா கிடையாது. இதுக்கு ஒரு குறிப்பிட்ட இடைவெளியும் கிடையாது. ஒண்ணுக்கு ஒண்ணு லட்சம் கோடி மைல் தூரம் கூட இது வித்தியாசங்கள் இருக்கு. ஒண்ணு மேல இருக்கலாம், ஒண்ணு கீழே இருக்கும். ஆனா இது ஒரு சிதறல்ல ஒரு டிசைன் இருக்கு. அதாவது தீபாவளியில விஷ்ணு சக்கரம் எப்படி சுத்துதோ அது போல அதுல இருந்து கிளம்பி சுருள் போல ஒரு வடிவை அதுவே உண்டாக்கி இருக்குது. இதை ஸ்பைரல் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சக்கரம் முழுவதுமே நட்சத்திரம் தான். அப்படின்னா நம்ம பிரபஞ்சமே ஒரு சக்கரம்தான். இதுல 10,000 கோடி நட்சத்திரங்களும் சிதறி கிடக்குது. இதை வடிவமைப்ப அதிசயமா கண்டுபிடிச்சவங்க நம்ம விஞ்ஞானிகள். ஒரு வண்டி சக்கரத்துல ஒரு காலோட ஓரத்துல ஒரு எறும்பு அமர்ந்துகிட்டு சக்கரம் முழுவதோட அமைப்பையும் கணிப்பதுன்னா எப்படி இருக்கும்? நம்ம தான் அந்த எறும்பு. விஞ்ஞானிகள் தங்க புத்தி கூர்மையால நம்ம பிரபஞ்சத்தோட வண்டி சக்கர அல்லது விஷ்ணு சக்கர வடிவமைப்பை கண்டுபிடிச்சிருக்காங்க.
இந்த விதத்துல தான் பிரபஞ்சத்தின் ஒரு நுனியிலிருந்து அதற்கு நேர் எதிரே உள்ள நுனி வரை இருக்கிற தூரம் ஒரு ஒளி வருடம். ஒளி வருடம்னா என்ன? ஒரு ஒளி ஒரு வினாடிக்கு 1,80,000 மைல் போகுது. ஒரு வருடத்துக்கு 5,88,000 கோடி மைல். பிரபஞ்சத்தின் திண்மை அநேகமா சீரா இருந்தாலும் மையத்தில் அது ஒரு பணியாரம் போல வீங்கித்தான் இருக்கும். இந்த தடிமன் அகலம் இதெல்லாம் சுமார் 20,000 ஒளி வருடம் இருக்கும். இது எப்படி சுத்துது? இதை பற்றி அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வரையும் வெயிட் பண்ணுங்க. வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க பதிலை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.